இத்தனை ஆண்டுகள்ல திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு ஆண்டு இருக்குது திமுக அதிமுக இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் வளருது எழுச்சி விருது அப்படின்னு இங்க ஒருத்த இல்ல அப்படின்னா இத்தனை ஆண்டு கழிச்சு தமிழ்ல அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏன் வருது இந்த தான் கட்சியை ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்களே இந்த நாலரை ஆண்டுகள்ல ஏன் தமிழ்ல அரசாணை வரல ஏன்னா அவன் வளர்றான் அந்த அரசியலின் தேவை அதிகமாகுது அதானே எல்லாம் நீங்க பேசுறீங்க முற்போக்கு பேசுனீங்க பெரியார் பேசுனீங்க சமூக சீர்திருத்தம் சமநிலை சமூகம் சாதிய தீண்டாமை ஒழிப்பு ஏற்றதாவுகள் மறுப்பு எல்லாம் தான் ஆனாலும் ஆதி தமிழ் ஊராட்சி மன்ற தலைவரை வந்தா உட்கார நாற்காலி இல்ல இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவு வர்ந்த சமூகம்ங்கிறோம் எல்லாம் நேரம் உள்ளங்கையில உழவு துவச்சு பார்த்து தான் எங்களுக்கு மேல் பாதையிலும் கோயில் புள்ளிக்கும் கூட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை இல்லை தனித்தனி சூடுகாடு என்னைக்கு ஒழிக்கிறது சொல் செத்த செத்தவண்ண எங்களை புதைக்க ஒரு ஒரே இடம் இல்லை ஒரே குடியிருப்பு எல்லாரும் ஒன்னா குடியிருக்கிறான் ஆனா செத்தவண்ணி தனித்தனியா வச்சுக்கிறார் இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான் ஈழத்துல இந்த நிலையை மாத்தி காட்டினார் என்ன மேல் பாதையில என்ன என்ன சொல்ற தாத்தா முத்துராணித்தவர் சொல்றாரு உன் குரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது இறைவனுக்கு முன்பு இரு கரமும் குவித்து தான் நம் வணங்குறோம் அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும் மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு கூடாது அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிகப்பெரிய தத்துவ பேர் எல்லாம் நமக்கு போதிச்சு பாடி சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் பெருமகனார் அவ்வை மூதாட்டி சிவாக்கிய சித்தர் எல்லாரும் தான் பாடினாங்க பாரதி பாடினா பாரதிதாசன் பாண்டா பயணன் இருக்கு பயணன்னு இருக்கு ஓ இல்ல ஒன்னா போய் உட்காந்து சாமி கும்பிட முடியல இவ்வளவு பெரிய அதிகாரம் வேடிக்கை பார்த்து பூட்டிட்டு பூட்டிட்டு போகுது ஆனா வெளியில வந்து பயங்கரமா முற்போக்குங்கு சீர்திருத்தம் அங்க பாளிக்கூடத்துக்கு போற புள்ள புத்தகத்தோட போகாம கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கான் சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல் அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாகி வந்து இதை மாத்தும் நினைச்சா அடுத்த தலைமுறை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த நஞ்சு வெதில் விழுந்தது எப்படி கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பாக்குற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் எப்படி வருது அப்ப கல்வி எதை போதிக்குது அவன் வாழுகிற சமூகம் அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை உருவாக்கிடுது அந்த துணிவு எப்படி வருது கத்தி எடுத்துட்டு போய் தன்னை வயத சக சகமானவனை வெட்டிடலாங்கிறத எப்படி வருது எவ்வளவு நடுக்கமும் பயமும் வருது பாரு ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது பாரு எல்லா பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையும் போதை பொருள் இருக்கு கஞ்சா சாக்லேட் விக்குது மிட்டாய் விக்குது திரவம் அது மட்டும் இல்ல எல்லா வழியிலையும் போதை இருக்கு இப்ப இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாக்குது இந்த அரசு அதை பத்தி கவலையும் பண்றதுல ஒன்னும் படுறதில்லை சட்டம் இருக்கு இதுல ஒழுங்கு இருக்கா சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கா சட்டம் இருக்கு இதுல ஒழுங்கு இருக்க ஒழுங்கு இருக்கா ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாவது சொல்றாங்களா சொல்றாங்களா தம்பி ஆம்சான் கொலையில மூணு பேரை சுட்டு கொன்னீங்களே ஏன் கொன்னீங்கன்னு கேட்டா பதில் சொல்ல ஏன் கொல்லீங்க அறுபத்தி மூணு பேர் சாரா செத்து போயிட்டாங்க கள்ள சாராயங்காய்ச்சி அவர் திருப்பி தொண்ணூறு நாள்ல பிணையில வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சிறாரு எந்த துணி விலை ஒண்ணும் செய்யாது ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்குது நீங்க செஞ்சிட முடியுமா அப்படி யாராவது செஞ்சிட முடியுமா எப்படி வருது அதிகாரத்தில் இருக்கு அவங்க அதிகபட்ச நடவடிக்கை அங்க மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவாங்க காவல்துறை அதிகாரிய காவல்துறை அதிகாரிய பணியிட மாற்றுவாங்க அதுதான் எல்லா குற்றங்களும் மயிலாடுதுறையில கள்ள சாராய விற்கிறாங்க அது கோயிலுக்கு பக்கத்திலே விற்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு பிள்ளைகள் அதுல ஒரு ஒரு பிள்ளை எங்க எங்களுடைய பிள்ளை ரெண்டு பேரை வெட்டியே கொண்டுட்டான் என்ன நடவடிக்கை எடுத்துருக்கு அதேதான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம் அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம் அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லை அதுக்கு எந்த எதுவுமே தெரியாது அரசுக்கு எதுவுமே தெரியாது பாவம் அந்த அங்க இருக்க காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே ஏன்னா அவங்கதான் ஊரல் போட்டு சாராயம் காய்ச்சி வீங்கன்னு சொல்றது எல்லாம் அவங்கதான் அப்படி ஒரு ஒரு அமைப்பு இருக்குது என்ன பண்ணுது இதெல்லாம் நான் இல்லை நீங்க இல்லை இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலைகுனியன் இதுக்கெல்லாம் இந்த நூற்றாண்டுல ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பிய சாமியை ஒன்னா நின்னு கும்பிட முடியல அவ்வளவு சாதியை தீண்டாமை அவ்வளவு ஒரு இது இருக்கு ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன் நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மன நோயை தவிர வேற என்னவா இருக்கும் முடியும் என்னவா இருக்கும் முடியும் பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருக்கு பாதுகாப்பு பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் பட்டுக்கோட்டை பாடுறான் எவ்வளவு இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றானேங்கிற புரட்சிப்பாவில் சாதிகள் இல்லை அடி பாப்பாங்கிற அவ என்ன எதுக்கு சொல்றா அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த விதைய நெஞ்சில விதைப்போம் நினைச்சுதான் அவன் பாப்பாவுக்கு பாடுறான் ஏன் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாருங்க அடுத்த தலைமுறையை தயார் செய்யணும்னு நினைச்சான் பாருதி அது இப்படி வந்து நிக்குது அது நான் சொன்ன கோயில் நுழைவு போராட்டம் செய்வேங்கிறக்காதான் அவங்க அறிவிச்சாங்க ஒரு அரசு இவ்வளவு வலிமை பெற்ற இதை விட கொடுமை நாகபடி பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு என்ன இங்கே இப்ப இந்த ஆட்சி ஆமா போவேன் ஆட்சியாளர்களை பத்தி பாத்தீங்கன்னா இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்ட குறிவிக்கும் நாட்டை பத்தி கவலைப்படாது மக்களை பற்றி கவலைப்படாது இப்ப இங்க இதை பண்ணா இந்த சாதி ஓட்டு போயிடும் இங்க போனா இந்த சாதி ஓட்டு போயிரும் அதேதான் வேங்கை இல்லையா வேங்கை வாசல் அதேதான் பண்ணிச்சு அதை பண்ணிச்சு இப்ப நாகப்பட்டினத்துல வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியை தாழ்ந்த சாதிகார ஒரு மகன் இறந்துட்டாரு அந்த சுடுகாட்டு வழியை அவரை உடலை எடுத்துட்டு போக விடல அது ரொம்ப கலவரமாச்சு அப்ப மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதைதாரம் அதுல கொண்டு போகணும்னு தான் சொன்னார் எப்படி போங்க யார் தடுக்கறான்னு பாப்போம்னு சொன்ன அப்ப அரசே தீண்டாமைய வச்சிருக்கு நினைச்சா என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க வாக்கு செலுத்துறதுக்கு துணை ராணுவ கொண்டாந்து வச்சுக்கிட்டு காவல்துறை வச்சுக்கிட்டு எங்களை பாதுகாப்பா வாக்கு செலுத்த வைக்கிறேன் நீங்க எங்களை பாதுகாப்பா வழிபட வைக்க முடியாத அப்ப எதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கு தான் அதிகாரம் எதுக்கு பேசுறீங்க நீங்க அப்பெரியா சமூக சீர்திருத்தம் செஞ்சுட்டாரு சாதியை ஒழிச்சுட்டாரு முற்போக்கு எல்லாம் எல்லாம் பேசுறீங்க எங்க இருக்குது இது ஒரு கோயில் வெளியில தெரிது எத்தனை கோயில் இப்படி கூட்டிகிடக்கு இல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம முதல்ல செஞ்சிருக்கலாம் அதெல்லாம் ரொம்ப அடிப்படை உரிமையும் கடமை அவங்க பலவரம் போராடும் போது இந்த அரசுகள் என்ன செஞ்சிச்சுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்ல தம்பி உங்களுக்கு இரவோட இரவா பாரவுந்துள்ள ஏற்றி கொண்டு போய் திருப்பி வர முடியாத காடுகள்ல இறக்கி விட்டு போனது இருட்டு இருட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியும் தேர்தல் நெருங்கும் போது இதெல்லாம் என்னைக்கு செயல்பட தொடங்கும் மாநில தன்னாட்சிய என்னைக்கு பேசுறீங்க என்னைக்கு பேசுறீங்க மாநில சுயாட்சியில எதாவது வருது மாநில சுயாட்சியில எதாவது வருது கல்வி உரிமை வருதா மருத்துவ உரிமை வருதா வரி வரிவுறு வருதா போக்குவரத்து சாலை போடுதல் பராமரித்த இதெல்லாம் வருதா எதை இதெல்லாம் மாநில உரிமையில வருது மாநில சுயாட்சி சரி அது தாங்க தன்னாட்சிங்கிற நீங்க சுயாட்சி சரி ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க என்ன நேற்று தான் கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கீங்க உடனே மாநில தன்னாட்சி கேட்குறீங்களா பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையிலே இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி ஒரு மாநில கட்சி திமுக தான் அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு போறாது இந்த கல்வி உரிமை பறி போனதப்போ இங்க பதவியில் இருந்தது யாரு நீங்க பதினெட்டு ஆண்டுகள் அங்க இருந்தீங்களா அப்ப கேட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கலாம் கொண்டு வந்திருக்கலாம் வலிமையா அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை கல்வி என்பது மானுட உரிமை இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட அதை நீங்க எப்படி அங்க தாரவாரத்தை கொடுத்துட்டு நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க கொண்டு வரும்போது பேசாம இருந்தீங்க இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேக்குறீங்க பிஜேபி அரசு கிட்ட அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது போய் தன்னாட்சி ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன் அந்த மண்ணின் மகன் அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதான் முதன்மையான உரிமை மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி நீங்க ஒரு கேள்வி கேட்கிற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க கேரளாவில் மலை இருக்குதா இல்லையா இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் கேரளாவுக்கு விளிங்கத்துல துறைமுகம் கேரளாவில் கட்டடங்கள் கேரளாவில் சாலை போடுதல் அவர்கள் மலையை வெட்டாமல் இருக்கிற அந்த என்னுடைய மலையை மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் ஏத்தி போன ஏன் எத்திட்டு போகணும் கர்நாடகால மலை இருக்கா இல்லையா இருக்கு அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணரில் இருந்த மலையை அவர் யுவராஜ் அந்த பாரவந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகுதுன்ற லெட்சன் டன் போகுதுன்ற ஒரு நாளைக்கு அப்படின்னா ஓராண்டு ஒரு மாசம் ஓராண்டு மலை எங்க இருக்கும் மழை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிரும் மழை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா எந்த அதிகாரத்துல இந்த மலை வரையங்களை நீங்க வளர்க்க முடியும் ஒரு அடிப்படை அறிவுதானே இது என் தம்பி கோவிட் நைனா இருக்கும் பகுத்தறிவுங்கிறது என்ன மலையை வெட்டக்கூடியவரா அது தாயின் முளைமார்பு போல பூமி தாயின் மலைமார்புடா ஒரு அடிப்படை அறிவு அது இல்ல உனக்கு மனித உடலுக்கு தோல் மாறி ஆத்துக்கு மணல் உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அதை செத்து போகும் இந்த அடிப்படை அறிவு இல்ல உனக்கு எப்படி வீடு கட்டுறது என்ற இத்தனாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை கோட்டை கட்டிச்சா என் பாட்டங்க வீடு கட்டி வாழ்ந்தது இந்த இந்த நாட்டில் இருக்க விழா ஆற்று மணல் அள்ளி அள்ளி மொத்தமாத்தீங்கன்னா இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா யாரு மன பதில் சொல்வா அரபு நாட்டுல விக்கல அருகில் இருக்கிற மத்த மாநிலங்கள்ல விக்கல இங்க பாலாற்று மாணல் இங்க தாமிரமணி ஆற்று மணல் இங்க மணல் கிடைக்கும்னு எழுதி வச்சு கேரளா கர்நாடகால விக்கல என்ன உரிமை நீங்க பாதுகாக்க போறீங்க எனக்கு காவிரியில இருக்கிற நதிநீர் உரிமை இருக்கு எனக்கு நானூத்தி பத்து டி எம் வந்துகிட்டு இருந்ததுல ஏன் நூத்தம்பது டிஎம்சி அம்பது டிஎம்சி போய் மண்டியிட வேண்டிய நிலமைய உருவாக்குறதுல இந்த திமுக இந்த காங்கிரஸ் யாரு கிட்ட கேக்குறீங்க தன்னாட்சி யாரு தர போறா யாரு தரப்போறா சாதிவாரி கணக்கு அடுப்பா அது மத்திய அரசா எடுக்கணும் உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற தெலுங்கானால இருக்க காங்கிரஸ் எடுக்குது கர்நாடகா கர்நாடகாலங்கிறது எடுக்குது எல்லாம் எடுக்குது நீங்க எடுக்கமே அது சாட்டி விட்டுரணும் இஸ்லாமிய சிறைக்கு இது எதாவது ஆழ்நர் கையெழுத்து போனா போட மாட்டார்ன்னே தெரியுது அவர் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் மெம்பர் ஆப் ஆர் எஸ் அவர் எப்படி இஸ்லாமிய சிறைக்கு இதுக்கு விடுதலைக்கு போடுவார் அப்ப வாக்கு கேட்கும்போது என்ன கேட்டு ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லிருக்கணும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க தகுதியானவன் ஏன் ஆத்தாராக்கா தகுதியை பார்க்க நீங்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கு இல்லையான்னு சொல்ல இதெல்லாம் சேட்டா தானே அப்ப வாக்கு கேட்கும் போது சொல்லியிருக்கணும் தகுதியான குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் போயான்ட்டு போயிருப்பாங்க எல்லாமே ஏமாற்று எல்லாமே ஏமாற்று இந்த திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது அதான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல தனிய போடுவான் பொம்பளையில பிடிச்சி காய பிடிச்சி செலவு பண்ணுவான் தாலியை தோடு கொங்கட்டான அத்துட்டு போவான் ராத்திரில ஆடு மாடுல திருடி வைப்பான் எல்லா செல்வாரி ஒருத்தன் பண்ணுவான் பண்ணுவான் கோயில்ல நாங்க மாரியம்மாவுக்கு மலைப்பாரி போட்டு காப்பு கட்டும் போது அவனும் மாலையை போட்டுருவான் அவனும் காப்பை கட்டிக்கிருவான் அவ திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவான் பாருங்க அந்த ஒரு நாள் புனிதன் ஆயிடுவான் அது மாதிரி இந்த திராவிட கட்சி இருக்குல்ல அது குறிப்பா திமுக இருக்குல்ல அது கோயில் திருவிழா அது தேர்தல் திருவிழா தேர்தல் திருவிழா வரும்போது புனிதர் வேடம் பாருங்க அது திடீர்னு தீர்மானம் போட்டுரும் இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும் குடுத்துட்டு போயிருவாங்க தன்னாட்சியில எதாவது வருது மொழி உரிமை இருக்கு முதல்ல மொழி இருக்குதா என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்கா படிச்சா அதுக்கு வேலை கிடைக்குமா அது குடுத்திருக்கல கர்நாடகாவில் தனியார் முதலாளிகள் வந்து தொழிற்சாலை தொடங்கினாலும் அதுல நூறு விழுக்காடு கர்நாடகர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னா வாழ்றான் அப்படி ஒரு சட்டப்பா அப்படி இருக்க அப்படி பாதுகாப்பு இருக்க உயர் நீதிமன்றம் சொல்லுது தமிழில் படிச்சவங்களுக்கு ஒரு இருபது விழுக்காடாவது வேலை வாய்ப்பு கொடுங்க உயர் நீதிமன்றம் கெஞ்சுது இது பேரு தமிழ்நாடு சும்மா மாநகராட்சி கட்டடங்களே அரசு அலுவலங்களை தமிழ் வாழ்கன்னு எழுதுனா வாழ்ந்துருமா உள்ள கோப்புகள்ல உள்ள இருக்க கோப்புகள்ல தமிழ் இருக்க இந்த இத்தாத்தனங்களுக்கு அரசாணை தமிழ்ல வெளியிடுவோம் உங்களை எல்லாம் நாங்க எப்படி எப்படி எடுத்துக்கிறது நாங்க எங்களுக்கு இந்த கச்சத்தீவு பறி போனது காவிரி நீர் போனது அதெல்லாம் விட பெரிய வருத்தம் இருக்கு எங்களை நீங்க பங்காளிஸ்வரம் மாதிரி எங்களை வச்சு காமெடிக்குமடி பண்ணல பார்ல அது மாதிரி எங்களை எல்லாம் ஒரு அரவக்காட்டு பயம் அரசியல் தெளிவு அறிவு அறிவு இல்ல சுத்தமா அறிவிட்ட அறிவுலாத மக்கள் அரசியல் தெளிவோ புரிதலோ இல்லாத ஒரு கூட்டம் நினைச்சுக்கிட்டு இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க தீர்மானம்ங்கிறது இப்ப வந்து இது மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம்ங்கிறது எங்களை எப்படி நினைச்சிருக்கீங்க எங்களை சுத்த பயத்துக்கிற பயிர மக்க ஏதோ பேசுனா அது நாங்கள் அத தேர்தல் நேரத்துல பேசணும்ல கச்சத்தீவை மீட்பிற்கு தீர்மானம் மாநில தட்டாட்சிக்கு தீர்மானம் அது நீட்டு தேர்வுக்கு எதிரான தீர்மானம் படிக்கணும்ல அதையும் சொல்ல தெரியாது பார்த்தா நீங்க போட்ட திருமணம் தாங்க நெஞ்சில் வச்சு சொல்லுங்க ஒரு தலைவனுக்கு உள்ளத்திலிருந்து வார்த்தைகள் மக்களின் பிரச்சனை மனசுல இருந்து வரணும் இருந்து வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனை தலைவனா இருக்க முடியும் அப்புறம் வந்து திடீர்னு உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை ஒரே கும்பிட அறுபத்தஞ்சு வருஷமா நீங்க தான் பிரச்சனை வேற எந்த பிரச்சனையும் கிடையாது பிரச்சனையே இவங்கதான் இவர்கள் இவர்கள் ஆட்சி முறை இதுல இருந்து ஏயாது அது அவர்களுக்கு எங்களுக்கு இல்ல இத்தனை தம்பிமார் இருக்கிறீங்க இவ்வளவு எல்லாம் படிச்ச பிள்ளைங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமை இருக்கு ஊடகத்துல நற்செய்திகளை நல்ல கருத்துக்களை கொண்டு போய் விதைக்கிறது நீங்க சொல்லுங்க கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு கேக்குறேன் நீங்க கொள்கை இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு ஒருத்தரை கூட கேட்கலீங்க கொள்கை முக்கியமா கூட்டணி முக்கியமா கூடி கொள்ளையடிச்சா கூடி கொலை செஞ்சா சரின்னு ஏற்கிறீங்களா உலகத்துல நீங்க சொல்லுங்க நெருப்பு எப்படி நெருப்பு வச்சு அணைப்பீங்க நெருப்பை தண்ணீர் வச்சு அணைக்கணும் தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க நீங்க உலகத்துல இருக்க எல்லா சித்தாந்தங்களும் எடுத்துக்க இறை மகன் கிட்ட எடுப்போங்க இறை தூதர் நபிகள் நாய்க்கிட்ட போங்க இல்ல பகவான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போங்க இல்ல சித்தர்கள் ஞானிகள் யோகியிட்ட போங்க தீமையை நன்மையை வச்சுத்தான் ஒழிக்க முடியும் அதுதான் எல்லா ஞானிகளும் மேதைகளும் நமக்கு கற்பிச்சது தீமைக்கு மாற்று அப்படின்னு ஒரு தீமை சரி திமுக அதிமுக அதிமுக போயிடறையா போயிடும் ஊழலாம் லஞ்சத்தான் ஒழிக்கணும் எப்படி ஒழிப்புயா மது ஒழிக்கணும் இங்க மது இருக்குதா இல்லையா அவன் அறுபத்தஞ்சு ரூபா கமிஷன் வாங்கினா கூட இருபத்தஞ்சு ரூபா போட்டு வாங்குவான சரி ஏதாவது இருக்குன்னு சொல்லு இல்ல எதுல மாறுதல் சொல்லுங்க இந்த கொடியில அண்ணா இருக்காரு அங்க இல்ல அவ்வளவுதான் பார்ட்டி செஞ்சிருக்கு பாலிசி செஞ்சிருக்க சொல்லுங்க தம்பி நாங்க வந்தது தெளிவாயிருனோம் ஒவ்வொரு தடவையும் இந்த கேள்வி எழுப்பக்க கூடாது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல இந்த கட்டடத்தை தகர்த்துவிட்டு புத்தம் புதிதாக ஒரு மாற்று கட்டடத்தை கட்ட வந்தவர்கள் அதைத்தான் இளைய புரட்சியாளன் பகச்சிங்கங்களை கற்பிச்சிருக்காங்க வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறார் அதை செய்ய வந்த பிள்ளைகள் நீங்க இந்த மது மதம் சாதி போதை இந்த ஏழு பசி வறுமை பட்டினி ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அடக்குமுறை ஒடு இதெல்லாம் இல்லாத ஒரு தேசம் படைக்கணும்னா அது புரட்சியால மட்டும்தான் முடியும் அந்த மகத்தான மக்கள் புரட்சிக்கான பணியை தொடர்ந்து நாங்க செஞ்சு கொடுவோம் அதுல போய் நீங்க ஆனா அவரோட சேர்ந்திருக்க இவரோட சேர்ந்திருக்கணும் உங்களுக்கு எல்லாம் என்ன ஒன்னாத்தி பாட்டியாக்கி என்னையும் ஜோலியை முடிச்சு விட்டுறணும்னு தான் நீங்க நீங்களும் பத்து பதின வருஷம் ஆசைப்படுறீங்க நானும் சிக்காம ஓடிட்டுறேன் நான் என்ன இங்க இருக்க கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா இவங்களை பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் நடிச்சிட்டு அப்படி ஆள் நிறுத்திட்டு இருக்கீங்களா உலக நாடுகள்லாம் எழுத்த போதும் ஒரு ஆளா இன்னும் சண்டை செஞ்ச தலைவனின் பிள்ளை நாங்க விடுங்க அதெல்லாம் கொன்னு இல்ல கூட்டணி வச்சு பத்து சீட் வெண்டுட்டேன் வெண்டு போய் என்ன பண்ணுவேன் தே வென்று ஓய் இன்ன எங்க முன்னவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க? ஏதாவது பேசுவாங்க அவை அவைக்குறிப்பில இருந்து நீக்கிட்டாங்க பாங்க. அதுக்கு வெளியிலதே நிச்சிரலாம். மக்கள் மன்றத்துல பேசவே மகத்தான செய்திகள் கோடி இருக்கு. அங்க போய் என்ன போய் சாணியை தட்டலாம் என்ன? இந்திய அது வந்து எங்களுடைய அண்ணனுடைய கருத்து. பரவாயில்ல அது எங்க அண்ணனுடைய கருத்து அந்த கருத்தை நான் மதிக்கிறேன் ஆனா அதை ஏற்கலை விட்டுருங்க வேற ஏதாவது பேச நான் பேசுற அரசியல் இருக்குல்ல நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு காலகட்டங்கள்ல இதையெல்லாம் எனக்கு கற்பித்த பேராசான் யாரு தெரியுமா யாரு இப்ப கட்டி இருக்கலாம் இதே மாதிரி எங்க அண்ணன் அங்கே பேசிக்கும் போது முன்னாடி உட்கார்ந்து இருந்த பையன் தான் புரியுதா அதனால அதை அதை விட்டுறணும் அதை விட்டுருணும் அந்த இடத்துக்கு போகக்கூடாது எனக்கு வந்து நான் எதிரிய கருவுல இருக்கும்போது குறிச்சிட்டேன் இவனை தான் நான் ஒழிக்கணும் அப்புறம் இது உங்க அண்ணன் இப்படி பேசுறாரு அவரு அவர் பேசுறாரு பேசுறாரு அது எங்க அண்ணன் கருத்து சரி அவ்ளோ விட்டு போயிடணும்